வணக்கம் நண்பர்களே, நான் வந்து பப்பாளி சாகுபடி பண்ணுறேன். பப்பாளியில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது சரியான வந்து மகசூலை வந்து ஒரே பீரியடிக்கலாக கொண்டு வர முடியாது. நம்பர் டூ அப்படிங்கிறது improper pest and disease management அப்படின்னு சொல்லுவோம். இதை சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பப்பாளியில் வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றி எடுத்துட முடியும். ஒன்று வந்து சரிவர மகசூலை மேன்மை பண்ண முடியாது போனது, இன்னொன்று சரிவர பூச்சி நோயை மேன்மை பண்ண முடியாத போகிறது. இதுக்கெல்லாம் வந்து வெரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஒரு நாலு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாக வந்து ப்ராப்பராக வந்து நம்ம பப்பாளி சாகுபடியில் வந்து ஜெயிச்சிட முடியும். ஸோ பப்பாளி சா சாகுபடியில் இருக்கக்கூடிய சீரியஸ் பிரச்சனையை வந்து சீரியஸாக போட நான் காத்திருக்கிறேன். அதில் முதல் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா பப்பாளி விவசாயத்தில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு நாலு விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மேம்போக்காக ஒரு பற்றி இன்னும் டெப்த்தாக வரக்கூடிய வீடியோக்களை போகிறோம். இது வந்து லைட்டாக ஒரு just introduction about the all the process அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. எப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். பப்பாளி சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக ட்ரிப்ரிகேஷன் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே வந்து பண்ணுறோம். முன்னெல்லாம் வந்து பர்டிகுலராக ஒரு ஏரியாக்கள் இப்போலாம் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாவட்டத்துக்கு குறைந்த ஒரு இரநூத்தம்பது டு ஐநூறு ஏக்கர் வரைக்குமே வந்து பப்பாளி சாகுபடி அப்படிங்கிறது பரவலாக எல்லா மக்களாலும் செய்யப்பட்டு வருது. பப்பாளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக டொமஸ்டிக் யூஸுக்கு தான், நம்மளோட சொந்த உபயோகப்படுத்துக்கிறதுக்கும் அதுதான் வந்து அதிகமாக போகுது. மெடிசின் பர்பஸுங்கிறது இங்கே கொஞ்சம் கம்மி தான். உணவுக்கு நம்ம வந்து நம்ம நார்மலாக வந்து மக்கள் பக்கா பப்பாளி பழத்தை டயட்டில் நிறைய பேர் உபயோகப்படுத்துகிறாங்க, மெடிசின் ப்ராப்பர்ட்டிக்கு யூஸ் பண்ணுறாங்க. அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக தான் வந்து பப்பாளி பழத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ இதோட மார்க்கெட் அப்படிங்கிறது சொந்த ஊருக்கு இப்போ நம்மளோட மாவட்ட தலைநகர் எல்லாத்துலேயுமே வந்து பப்பாளி பழம் விற்பனைக்கு வரது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இங்கே அதுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. நல்ல குவாலிட்டியான பழமாக இருந்தால் கிலோ ஆறு ரூபாயில் ஆரம்பித்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வரைக்கும் நல்ல குவாலிட்டியான பழங்களுக்கு வந்து மதிப்பு இருக்க தான் செய்யுது. பப்பாளியில் ஒரு மேஜர் பிரச்சனை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஈல்டு. ஈல்டுன்னு ஏன்டா இங்கே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நாலு சீரியஸ் இருக்குங்க ஈல்டை பொறுத்த வரைக்கும். ஒரு தாவரத்தில் பப்பாளி பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு அறுப்பு நல்லா எடுப்போம், அதுக்கப்புறம் காய் சுருங்கி போயிடும், சிறுத்து போயிடும், இர்ரெகுலர் சேஃபாக வாழ்வாலாக வந்துடும், நீளமாக வந்துடும், அந்த ஸ்ட்ரக்சர் ப்ராப்பராக இருக்காது. நம்ம நிறைய உரம் கொடுப்போம், நம்ம வந்து ப்ராப்பராக என்ன சொன்னாலும் அந்த உரங்களை கொடுப்போம். இங்கே நிறைய பேர் எங்கே அந்த பப்பாளி மகசூல் மேலாண்மையில் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா selection of right agriculture input decision making ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா ஒரு தாவரத்துக்கு தேவையான இடுபொருளை கொடுக்கறதுல எந்த கம்பெனி, இப்போ சிஎன் அப்படின்னு ஒரு உரம் இருக்குது, கால்சியம் நைட்ரேட் அப்படின்னு ஒரு உரம் இருக்குது. சிஎனை பொறுத்த வரைக்கும் ஒரு டாப் டூ த்ரீ பிளேயர் தான் ரொம்ப லாயான பிளேயர். மூட்டை இருபத்தஞ்சு கிலோ மூட்டை எட்நூறுவாய்க்கு இருக்குது, இருபத்தஞ்சு கிலோ மூட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு இருக்குது. அப்போது எட்நூறுவாக்கிறது வசதியாக ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக்கிறது வசதியாக எதில் இருக்கிற சிஎன் ஒரிஜினல் சிஎன் அப்படிங்கிறது தான் மிக பிரச்சனை. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா வந்து விலை கம்மியாக இருந்தால் போதும், பிராண்டுக்காக விலை மாறுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அது அல்ல, அதை தாண்டி வந்து குவாலிட்டியாக வந்து நியூட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போது சிஎன் எடுத்துக்கிட்டிங்கன்னா குளோபல்லேயே சிஎனில் வந்து கீ பிளேயர் யாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரா தான். ஸோ யாரா வந்து சிஎனை வந்து குளோபல் லெவலில் தொண்ணூறு சதவீதம் எல்லா கம்பெனிகளோட குளோபல் லெவலுக்கு கூடிய பெரிய கம்பெனிகளுக்கூட ரா சப்ளையரே வந்து யாரா ஃபெர்டிலைசர் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி பாஸ்பரஸ் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அதுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க. பொட்டாசியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து கே ப்ளஸ் எஸ் ஃபெர்டிலைசர், அவங்க வந்து பொட்டாசியத்தில் உலகில் ரொம்ப பெரிய கம்பெனி, அவங்க தான் எல்லா கம்பெனிக்குமே வந்து இப்போ ஐபிஎலுக்கு பொட்டாஸ் சப்ளை பண்ணது கூட கே ப்ளஸ் எஸ் கம்பெனி தான்.
அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒவ்வொரு நியூட்ரன்லேயும் வந்து கைதேர்ந்த ஆள்கள் இருக்காங்களா, அவங்க ப்ராடக்ட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்குது. இப்போது பர்டிகுலராக வந்து இந்த பப்பாளி சாகுபடி மாதிரி சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் நீங்களாம் வந்து இந்த மூட்டை இரநூறு முந்நூறுரூவா கம்மிங்கிற இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு போய் ஈல்ட் ஆகிறதோட விளைவு தான் குவாலிட்டி அவுட்புட்டில் வந்து நம்ம அடி வாங்குறோம். அப்போது சரியான திட்டமிடுதலும் சரியான உரமிடுதலும் தான் வந்து பப்பாளி மகசூலில் முக்கிய இடம் பிடிக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இனி வரும் கூட சீரியஸில் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளியில் காய் பறுக்கிறதுக்கு, பூ பிஞ்சு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக உரங்களை பற்றி நான் வீடியோ உங்களுக்கு போகிற காத்திருக்கேன். இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். ஸோ ஒன்றே ஒன்று, இந்த சீப்பாக விற்கிறதுக்காக மட்டமான கம்பெனி ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, அதுலேருந்து கொஞ்சம் வெளில வாங்க அப்படிங்கிறது தான் இந்த டைமில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வைஸ். நம்பர் டூ பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பூச்சி வந்துருச்சு, நோய் வந்து பர்டிகுலராக ரெண்டு பேர் வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க பப்பாளியில். ஒன்று வந்து பப்பாளி மீலி பக்குன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி. மீலி பக்கையும் பப்பாளியும் நீங்கள் பிரிக்கவே முடியாது, ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்த ரெட்டை பிள்ளைகள். இவங்க வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க. இதுக்கப்புறம் வந்து வைரஸ், papaya ring spot வைரஸ்னு ஒரு வைரஸ் வரும். அதுக்கு வந்து இந்த பிளாக் த்ரிப்ஸ் தான் வந்து காரணமாக அமையும். இந்த பிளாக் த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதும் இந்த மீலி பக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க். இங்கே நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து மீலி பக்கா தாமதசம் ப்ளஸ் அசிப்பேட்டு இல்லை இந்த இதில் தனிக்கால ஒரு மருந்து இருக்கும், அதை வாங்கி அடிச்சு விட்றது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ப்ராடக்ட்டு கொடுக்குறோம்னா அந்த கம்ப்ளீட் சைக்கிள்னா பப்பாளி அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு மேலே பழுக்க காய வைக்க ஆரம்பிச்சதுன்னா வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு த்ரூ the year உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக ப்ராப்பராக ஈல்டு கொண்டு வந்துகிட்டே இருக்கும், நம்ம சரியாக பராமரித்தோம்னா. அப்படி ஒரு வருடாந்திர பயிர் அப்படிங்கிறப்போ அது வந்து லாங் டேர்ம் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அன்றைக்கி நிலைமைக்கு மருந்து அடிச்சிட்டோம்னா அதை விட பெரிய டோஸ் தான் அடுத்த ஒன்று போய் ஆகணும். ஏன்னா பப்பாளி த பப்பாளி அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதம் பயிரோ மூணு மாதம் பயிரோ அறுத்ததுக்கப்புறம் போட்டு திருப்பி இன்னொரு பயிர் வைக்கிறதுக்கு ஒரு லாங் டேர்ம் கிராப் அப்படிங்கிறப்போ இப்போ ஐபிஎம் ப்ராக்டிஸ் ஒன்று உண்டு, இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. Biological property, chemical property, physical property அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பூச்சி மேலாண்மைக்கு நோய்களுக்கு மருந்து வந்து நம்ம மருந்து மட்டுமே தீர்வு கிடையாது. அதுக்கு மாற்றாக ஒளி பொறிகளோ இல்லை வந்து இனக்கவர்ச்சி பொறிகளோ, லைக் வந்து இந்த ஃபிரமோன் ட்ராப்னு சொல்லுவாங்க இல்லையா, மஞ்சள் விளக்கு பொறி வைக்கலாம், இல்லை வந்து லைட் ட்ராப் வைக்கலாம், இல்லை வந்து நீங்கள் மஞ்சள் வண்ண ஒட்டு பொறி எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸுக்கு வந்து ஒயிட் கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது, மீலி பக்குக்கு ஒரு சில ட்ராப்ஸ் இருக்குது, ஒயிட் ஃப்ளைஸ்க்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ராப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ட்ராப்ஸை நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது பப்பாளி சாகுபடியில் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். வெறும் மருந்தை மட்டுமே அடிச்சிட்டு இல்லாமல் ட்ராப்ஸ் உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது, ஃபிரமோன் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது, பர்டிகுலராக இந்த வண்டுகள் குளவிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஊசோர் ஓட்டை போட்டு உள்ள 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 போகிற பிரச்சனைகள் வந்து நிறைய இடங்கள் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ட்ராப்ஸ் உபயோகப்படுத்துறது, கெமிக்கல் அடிக்கிறது அப்படிங்கிறது டெம்பரரி சொல்யூஷன் தான், அன்றைக்கி நிலைமைக்கு அதை அடிக்கிறோம். அதை தாண்டி நீங்கள் லாங் லாஸ்டிங்காக வந்து உங்கள் ஈல்டு உங்கள் கைக்குள்ளே இருக்கணும், நினச்ச டைம் நினச்சி ஈல்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த முறைகளை நீங்கள் சுழற்சி முறைகளை பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே நான் சொல்லிக்கூடிய விஷயங்கள். பப்பாளி சாகுபடியில் கைதேர்ந்த விவசாயம் மாறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். தேடி தேடி நித்த நீங்கள் கற்றுக்கிறது மூலமாக மட்டும்தான் பப்பாளி சாகுபடியில் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ பப்பாளி சாகுபடிக்கான நிறைய சீரியஸஸ் வீடியோ வந்து இனி வருங்காலம் நம்ம ரெகுலராக போட காத்திருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கீ ஃபேக்டர்ஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் இவங்க காலங்கள் நம்ம போட காத்திருக்கோம். இந்த வீடியோவை பப்பாளி விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.